மழை மட்டும் இருந்தால் கூட ஒன்றும் தெரிஞ்சு கொள்ளாதுங்க. இந்த மழையோட காற்றும் அடிக்கும் பாருங்க ஜிலு ஜிலுன்னு, தாங்கவே முடியாது. மாடெல்லாம் எப்படி தான் வெளியே நிற்குதுன்னே தெரில. மழை வர மாதிரியே இருக்கவும் நாங்கள் என்ன பண்ணோம், சரி கொஞ்சம் காற்றுக்கு அடக்கமாக வந்து நம்ம வீட்டு தாழ்வாரத்தில் கட்டுவோம்னு சொல்லிட்டு மாட்டை ஃபுல்லாக அவுத்துட்டு வந்து தாழ்வாரத்தில் தாங்க கட்டியிருந்தோம். இருந்தாலும் எங்கள் மாடு வந்து இந்த சிமெண்ட் தரையில் படுக்காது. அதனாலே நாங்கள் மேக்ஸிமம் கட்ட மாட்டோம். எவ்வளோ ஈரமாக இருந்தாலும் வெளியே மண் தரையில் வந்து படுத்துப்பாங்க, இந்த சிமெண்ட்டு தரையில் படுக்கவே மாட்டாங்க. அதனால் மாட்டை காலையில் ஏந்திரிச்சோன்னுமே பிடிச்சி வெளியே கட்டிட்டோம். மாடு மற்ற மாடுங்க எல்லாமே படுத்துக்கிச்சு. இந்த பால் கறக்கிற மாட்டை பால் கறந்துட்டு தண்ணி வச்சுட்டு கட்டலான்னு பார்த்தா இன்றைக்கி தண்ணியும் குடிக்கலங்க. சரி நான் கொஞ்ச நேரம் கழித்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மாட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் கட்டியாச்சு. இதுக்கப்புறம் அத்தை வந்து கருப்பு உளுந்து தான் களைஞ்சிட்டு இருந்தாங்க. சூடாக ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமா வந்து தண்ணி வரக்குள்ளே நம்ம மாடு கட்டியிருந்த இடத்த வந்து கழுவிடுவோம்னு சொல்லிட்டு தண்ணி வரக்குள்ளே வந்து அத்தை எல்லாத்தையும் கழுவிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அத் சமையல் வேலை ஃபுல்லாகவே அத்தை தான் பார்த்துக்கிட்டாங்க. நம்ம வந்து சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்னென்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா உளுத்தங்கஞ்சி, உளுத்த வடை, அதுக்கப்புறம் திருக்க மீன் கருவாடு தாங்க பண்ணியிருந்தோம்.
சேலம் அடிக்குது.